பல வருஷத்தை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்காக நன்றி. வார்த்தை கேட்குற மக்களை ஆசீர்வதியும், விடுதலை சமாதானத்தை உண்டாகட்டும். என்னை மறித்து கொள்ளுங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு செய்தியும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமாக உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் ஆபிரகாம் அதை பொறுமையோடு காத்திருந்து சுதந்திரித்தான் இருக்கு. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் வாழ்க்கையில் பொறுமையோடு கர்த்தருக்கு காத்திருங்க. நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூணு ஒன்று வாசிக்கலாம்.
தேவனுடைய மனுஷனாகிய மோசே
தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமான ஒரு தேவ மனுஷன்னா ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்.
தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது.
நம்மிடத்தில் வருகிற ஜனங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருக்கணும். அதான் ஒரு த ஒரு தெய்வ மனுஷனுக்குரிய தகுதி. அப்போ ஆண்டோடைய பிள்ளைகள் வேதம் சொல்கிறது, நீ தேவனுடைய மனுஷன் என்றும் வாய்ந்து புறப்படும் கர்த்தருடைய வார்த்தை உண்மை என்று சொன்னதுபடி நம்ம போனாக்க அந்த வீடு ஒரு யாக்கோபின் மித்த லாபான் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. பார்வோன் சொல்கிறான், போத்திபார்மர் சொல்கிறான், உன்னை நிமித்தம் கர்த்தர் என்னையும் வீட்டை ஆசீர்வதித்தார். ஒரு யோசேப்பின் நிமித்தம் பார்வோன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவனுக்கு உண்டான வீட்டில் வெளியில் எல்லாம் ஆசீர்வாதம் இருந்தது. நீங்கள் ஒரு தெய்வ மனுஷனாக இருப்பீங்கன்னா நீங்கள் நிற்கிற இடம் ஆசீர்வாதமாக இருக்கணும். நீங்கள் வாழ்கிற இடம் ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்களை சுற்றியில் இருக்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். கஷ்டம் தீரணும், துன்பம் தீரணும், வறுமை போகணும், வியாதி போகணும். அப்படிப்பட்ட ஒரு தகுதியுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வாழணும். அதுதான் ஒரு தெய்வ மனுஷனுடைய தகுதி. நீங்கள் போனால் அவங்க மக்கள்கிட்ட அவங்ககிட்ட வரும்போது அவங்க ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்கு நன்மை நடக்கணும், அவங்க வாழ்க்கையில் விடுதலை உண்டாகணும். அப்போது நீங்களும் நானும் போகிற இடங்களெல்லாம் அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் பேதுரு நிழல்பட்டவெல்லாம் சுகமடைஞ்சாங்க. அப்போஸ்தலர் பவுல் கர்ச்சிப்பை கீழே போட்டால் வியாதியஸ்தன் சுகமடைகிறான். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடந்தது. பதினோரு பேர் கூட எருசலேமில் எழுந்து பிரசங்கம் பண்ணா மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அடுத்த நாள் நாலாயிரம் பேர் விசுவாசத்துக்கு வந்தாங்க. அடுத்து அநேக சீசர்கள் உருவாக்கப்பட்டாங்க. அநேக ஸ்திரீகள் புருஷர்கள் சபையில் சேர்க்கப்பட்டு கொண்டே இருந்தார்கள். மரித்த தொற்காலை உயிரோடு எழுப்பினார் பேதுரு. அப்போ நீங்களும் நானும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வியாதி உள்ளவன், பிசாசு பிடிச்சவன், மரித்த நிலை இருக்கிறவன்லாம் இயேசுவின் நாமத்தில் அவங்களுக்கு சுகம் பெறணும். அப்போ இந்த ஏழாவது செய்தியை பதிவு செய்கிறேன். ஒரு தேவ மனுஷனுடைய தகுதி, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். நம்ம இருக்கிற இடங்களில், நம்ம குடும்பங்களில், இந்த நாட்டில், நம்ம தேசத்தில் எங்கே போனாலும் நாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருக்கணும். யோச ஈசாக்கை குறித்து வேதம் சொல்கிறது, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு இருக்கிறார். வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேவ மனுஷனுடைய தகுதி இன்னது என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோம். அதில் வேதம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக ஈசாக்கு அந்த தேசத்தில் விதைச்சா பஞ்ச காலத்தில் கர்த்தர் ஆசீர்வதித்த நூறு மடங்கு பலன் வந்தது. வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று வேதம் சொல்கிறதப்பா. அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை இந்த பகுதியில், இந்த பட்டணத்தில், இந்த ஸ்தலத்தில், இந்த சுற்றியுள்ள எல்லா மக்களுக்கும் நீ தந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த ஊழியம் இந்த இடத்துல நடப்பதின் மூலமாய், இந்த ஊழியை நாங்கள் செய்வதின் மூலமாய், இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறது மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படி பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் ஆயிரம் மடங்கு அதிகமாக்கும்படி முற்பிதாக்களை தேவனாய் கர்த்தர் சொல்லியபடி ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.